ஜெயம் ரவிக்கு விவாகரத்தா? இந்த விஷயத்தை இன்னும் யாராலும் ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை. 2 வாரங்களாக கள்ளக்குறிச்சி சம்பவத்தை விட இவர்களுடைய பிரச்சனையால் பத்திரிகைகளும் சமூக வலைதளங்களும் பற்றி எரிகிறது. அனுமானத்தின் அடிப்படையில் பிரச்சனைக்கு காரணம் இதுதான் என்று பலரும் கூறினாலும் சம்பந்தப்பட்டவர்கள் இன்னும் வாய் திறக்கவில்லை. ஆனால் ரவி தரப்பு குடும்பநல நீதிமன்றத்தை அணுகியிருப்பதால் சம்பவம் வேகமாக பத்திக்கிச்சு. ஆர்த்தியும் வளைய பக்கத்தில் இருக்கும் அனைத்து போட்டோக்களையும் டெலீட் செய்திருக்கிறார். இவர்களுடைய பிரச்சனைக்கு காரணம் 25 கோடி ரூபாய் என பிரபல பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் செய்தி வெளியிட்டுள்ளார். ஆர்த்தியின் அம்மாவும் பிரபல தயாரிப்பாளரான சுஜாதா விஜயகுமாரும் ஜெயம் ரவியை வைத்து சைரன் என்ற படத்தை எடுத்தனர். அந்த படத்தின் ஆடியோ லான்ச்சின் போது jayam ravi வெளியிட்ட கருத்தால் அந்த படம் ஓடவில்லை என்று இயக்குனர் குற்றம் சாட்டியுள்ளார். தற்போது ஜெயம் ரவியை வைத்து பாண்டிராஜ் இயக்கத்தில் ஒரு படம் தயாரிக்க திட்டமிட்டுள்ளாராம் ஆர்த்தியின் அம்மா. அந்த படத்திற்கு இவர் 25 கோடி ரூபாய் சம்பளமாக கேட்டிருக்கிறார். அதற்கு மறுப்பு தெரிவித்தது மட்டுமல்லாமல் தயாரிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சங்கர் தான் பார்த்துக் கொள்கிறாராம். தனது வளர்ப்பு மகனான சங்கர் சொல்வதை கேட்க வேண்டும் என்று ரவியை போர்ஸ் செய்ததால் இருவருக்கிடையிலும் சண்டை வலுத்தது. தன்னை மதிக்காமல் சங்கருக்கு முக்கியத்துவம் கொடுப்பதால் ஆர்த்தியிடம் இந்த கோபத்தை காட்டியிருக்கிறார் ரவி. பிரபல பாடகியான சுசித்ரா என்ன சொல்றாருன்னா, ஜெயம் ரவிக்கும் விவாகரத்து கேட்பதற்கு காரணம் ஆர்த்தி தான். ஆர்த்தி மாதிரி பெண் கூட யாராலையும் குடும்பம் நடத்த முடியாது என்று கூறியுள்ளார். மேலும் ரவி ஏற்கனவே சூப்பர் ஸ்டார் மகள் ஐஸ்வர்யாவைத்தான் திருமணம் செய்ய ஆசைப்பட்டார். ஆனால் சாமிங் பாயான ஜெயம் ரவியை ஆர்த்தியின் அம்மா வளைத்து போட்டதன் விளைவுதான் இன்று விவாகரத்து வரை வந்து நிற்கிறது என்று கூறியுள்ளார்.